மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம் ஃபாதர்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கங்களே.
ஊடகத்தின் வாயிலாக மிகச்சிறந்த நற்செய்தி பணியை அற்புதமாக செய்து கொண்டிருக்கின்ற மாதா தொலைக்காட்சிக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய puthagampesugirathu நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் அருட்சகோதரி முனைவர் சிறிய புஷ்பம் அவர்கள். அருட்சகோதரி அவர்கள் அடைக்கல அன்னை சபையை சார்ந்தவர்கள். தற்போது தஞ்சை நகரில் இருக்கிற saint ஜோசப் மேல்நிலைப் பள்ளியினுடைய அந்த இல்லத்திலே தங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக தமிழ் ஆசிரியராக பணியாற்றியவர்கள் ஒன்பது ஆண்டுகள் தலைமை ஆசிரியராக பணியாற்றிய அனுபவம் உண்டு. இந்த மாதம்தான் விருப்ப ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அருட்சகோதரி அவர்கள் தமிழில் ஆழ்ந்த புலமை பெற்றவர்கள், சிறந்த படைப்பாளர், வாசிப்பதை வழக்கமாக கொண்டவர், தன்னுடைய பேச்சால் அனைவரையும் கவர்ந்துவிடும் காந்த சக்தி, வடிவான கையெழுத்துக்கு சொந்தக்காரர், வார மாத இதழ்களில் எழுதி வருபவர். தமது முனைவர் பட்ட ஆய்வுக்காக இரண்டாயிரத்தி பதினான்காவது ஆண்டு ஒப்பீட்டு இலக்கியங்கள் குறைந்து வரும் நவீன உலகில் இரட்சணிய யாத்ரீகத்தை நீதி நூல்களோடு ஒப்பிட்டு நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம் என்ற ஒரு அருமையான இந்த நூலை படைத்திருக்கிறார்கள். இந்த நூலானது இவருடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பை மையப்படுத்தியது. இந்த நூலை தஞ்சாவூரை சார்ந்த வளனார் வெளியீடு இதை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த நூல் கடந்த மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. அருட் சகோதரி அவர்களே, உங்களை அன்போடு இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம்.
வணக்கம் ஃபாதர்.
நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம் என்ற ஒரு அருமையான நூலை படைத்திருக்கிறீர்கள். இந்த நூல் உருவான வரலாறை சொல்லுங்களேன் சிஸ்டர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் தொண்ணூறு வரை நான் கரந்தை கல்லூரியிலே தமிழ் படித்து கொண்டிருந்தேன். அப்பொழுது எங்களுக்கு இரட்சணிய யாத்திரிகத்தில் சிலுவைப்பாடு என்ற பகுதி பாடமாக அமைந்திருந்தது. அதுதான் என்னுடைய இந்த நூலுக்கான ஒரு தொடக்க நிகழ்வு என்று நான் சொல்லலாம். நான் தொடர்ந்து என்னுடைய படிப்பை தொடர்ந்த பொழுது எம்ஃபில் ஆய்வுக்காக நான் என்னுடைய பேராசிரியரிடம் ஒரு வழிகாட்டுதல் கேட்கின்ற பொழுது அவர் சிலுவை பாடும் திருக்குறளும் என்ற தலைப்பிலே நீங்கள் ஆய்வை மேற்கொள்ளுங்கள் என்று சொன்னார். அதன் பிற்பாடு என்னுடைய முனைவர் பட்டத்திற்காக நான் கேட்ட அப்பொழுதும் அவரிடம் நான் ஆலோசனை கேட்டேன். அவர் இரட்சணிய யாத்திரிகம் முழுமையுமாக நீங்கள் எடுத்துக்கொண்டு நீதி நூல்களோடு ஒப்பிட்டு எழுதுங்கள் என்று சொன்னார். நான் அறியாம அறியாத அந்த தலைப்பு எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் ஒரு தேடலுக்கு நான் உட்பட்டேன்.
ம்.
எப்படி இதை செய்யலாம், ஒப்பிலக்கியம் என்பது என்ன என்ற ஒரு தேடல் என்ற ஒரு நூல்களை தேட ஆரம்பித்தேன். அது எனக்கு மிகவும் ஒரு தெளிவை கொடுத்தது. இரட்சணிய யாத்திரிகத்தினுடைய செல்வர்கள் ஒரு சிலர் அறிஞர்கள் இருந்தார்கள். அவர்களையும் நான் தேடி கண்டுபிடித்து அவர்களிடமிருந்து சில விஷயங்களை நான் தேடி தேடி கண்டுபிடித்து இந்த நூலை இந்த முனைவர் பட்ட ஆய்வை நான் மேற்கொண்டேன். அதுதான் என்னுடைய தொடக்கமாக இருந்தது. அதற்கு பிற்பாடு அந்த ஆய்வு நூலை ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. ஆனால் பத்து ஆண்டுகள் கடந்த பின் இது ஒரு வெற்றிகரமான ஒரு நூலாக வெளிவந்திருப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள் சிஸ்டர். நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம், இந்த நூலினுடைய உள்ளடக்கத்தை சொல்லுங்களேன் சிஸ்டர். அந்த பொருளடக்கத்தை எப்படி நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள், எத்தனை சாப்டர்ஸ், எத்தனை தலைப்புகள் இதை எழுதியிருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
இந்த நூலை வந்து உள்ள அடக்கமாக முதலில் ஒப்பீடு என்றால் என்ன என்ற ஒரு இயலை நான் அமைத்திருக்கிறேன்.
ம். சரிங்க சிஸ்டர்.
அதுக்கு பிற்பாடு அதனுடைய அந்த அறத்து அறம் சார்ந்த ஒரு பகுதியை கொடுத்திருக்கிறேன். அடுத்தது பொருள்பால் என்ற ஒரு தலைப்பிலே அந்த இயேசு காலத்து அரசியல், நீதி நூல்கள் எழுதப்பட்ட காலம், இதை கொண்டு நான் ஒரு ப ஒரு பிரிவை ஒரு அமைத்திருக்கிறேன்.
ம்.
அடுத்ததாக பேரின்ப காதல், அதாவது இறைவனுக்கும் நமக்குமான ஒரு காதல், அன்பு, இவற்றை கொண்டு ஒரு தலைப்பில் எழுதியிருக்கிறேன்.
ம். ம். தலைப்பு.
முடிவாக எழுதியிருக்கிறேன்.
இவ்வாறாக மொத்தம் ஆறு தலைப்புகள் எழுதியிருக்கீங்க சிஸ்டர்.
ஆறு தலைப்புகள்.
இரட்சணிய யாத்திரகமும் நீதி நூல்களும் ஓர் ஒப்பீடு, இரட்சணிய யாத்திரிகத்தில் நீதி நூல்களின் அறவியல் செல்வாக்கு, இரட்சணிய யாத்திரிகத்தில் நீதி நூல்களின் பொருட்பால் செல்வாக்கு, இரட்சணிய யாத்திரிகத்தில் நீதி நூல்களின் பேரின்ப செல்வாக்கு, இரட்சணிய யாத்திரிகத்தில் உத்தி செல்வாக்கு, இறுதியாக நிறைவாக என்று ஆறு தலைப்புகளில் உங்கள் நூலை படைத்திருக்கிறீர்கள். எழுத்தாளர் அவர்களே, நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம், உங்களை போன்ற தமிழ் படைத்தவர்களுக்கு நீதி நூல்கள்னா என்னன்னு தெரியும், இரட்சணிய யாத்திரகம் என்னன்னு தெரியும். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற வாசகர்களுக்கு, நேயர்களுக்கு நீதி நூல்கள்னா என்ன, இரட்சணிய யாத்திரகம் நூல்னா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
நீதி நூல்கள் என்பது அல்லனவற்றை கடிந்து நல்லனவற்றை நாம் கடைபிடிப்பது.
ஓகே.
அதான் நீதி நூல்கள் சொல்கின்ற அறங்கள்.
ம் ம்.
இது கிபி இரண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது.
இப்போ நீதி நூல்கள் என்று சொல்லுகிற பொழுது சிஸ்டர், பக்கம் இருபத்தி மூன்றில் நீங்கள் ஒரு அட்டவணை கொடுத்துருக்குறீங்க.
ம்
நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, திணைமாலை நூற்றைம்பது, ஐந்திணை எழுபது, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, திருக்குறள், திருக்கடுகம், அசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை என்று பதினெட்டு நூல்கள்.
ஆமாம்,
இவை எல்லாமே நீதி நூல்கள். இந்த நீதி நூல்களில் அறத்தை மையப்படுத்திய நூல்கள் என்று பதினோரு நூல்களை கொடுத்துருக்குறீங்க.
பதினோரு நூல்கள் இருக்கிறது.
அந்த பதினோரு நூல்களை சொல்லுங்களேன் சிஸ்டர்.
பதினோரு நூல்கள் என்று சொல்லி பார்க்கிற பொழுது திருக்குறள் முதல்ல முதல் முதலாக இருப்பது திருக்குறள், நாலடியார்,
ம். பழமொழி,
பழமொழி, நான்மணிக்கடிகை, திரிகடுகம், சிறுபஞ்சமூலம், ஆசாரக்கோவை, ஏலாதி, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, முதுமொழி காஞ்சி என்ற பதினோரு நூல்கள் மட்டும் அறத்தை வலி வலியுறுத்துவனவாக இருக்கின்றன.
ஓகே. இந்த நீதி நூல்கள் எல்லாமே இரண்டாவது நூற்றாண்டில் உருவானவை.
கிபி இரண்டாம் நூற்றாண்டு.
Okay sister. இரட்சணிய யாத்திரகம் இந்த நூலை யார் எழுதினது, எப்போ எழுதினது சிஸ்டர்?
ம்
அதனுடைய அதனுடைய உள்ளடக்கம் என்ன சிஸ்டர்?
இரட்சணிய யாத்திரிகம் பதினெட்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இதனுடைய வைணவ வைணவ மதத்தைச் சேர்ந்த ஹெச் ஏ கிருஷ்ண பிள்ளை என்பவர் இந்த நூலை படைக்கிறார்.
சரிங்க சிஸ்டர்.
இதனுடைய உள்ள அடக்கம் என்னவென்றால், ஒரு மோட்ச வீட்டை அடைய வேண்டுமென்றால் அறம்தான் முக்கியம்.
ம்
அப்படி அறத்தை அடைவதற்கான ஒரு வழிமுறையை தான் கிருஷ்ணபிள்ளை சொல்கிறார். இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட பின் அவர் எழுதிய நூ காப்பியம், பெரிய காப்பியம் இது. ஒரு இரட்சணிய யாத்திரிகத்தினுடைய காப்பிய தலைவனை படைத்து, கிறிஸ்தியான் என்ற தலைவனை படைத்து, அவன் மோட்ச வீட்டிற்கு செல்லுகின்ற பொழுது எப்படி அற வாழ்க்கையிலே நடந்து செல்ல வேண்டும், அப்படியே நடந்து சென்றால்தான் மோட்ச வீட்டை அடைய முடியும் என்ற ஒரு கருத்தின் அடிப்படையிலே இது ஒரு பயண காப்பியமாக எழுதுகிறார்.
ம் உங்களுடைய நூலுக்கு ஆசியுரை வழங்கியிருக்கக்கூடிய சமீபத்தில் மறைந்த தஞ்சை மேனாளாயர் தேவதாஸ் அம்புரோஸ் அவர்கள் கூட கிறிஸ்தவத்தின் இரு கண்களாக விளங்கும் தேம்பாவணியும் இரட்சணிய யாத்திரகமும் இயேசுவின் அறநெறி வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகின்றன. இவற்றுள் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை எழுதிய இரட்சணிய யாத்திரகம் பக்தியின் பிழிவாய் உருவான பெருங்காப்பியமாகும். மோட்ச பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்தியான் என்பானை காப்பிய தலைவனாக கொண்டு எழுதப்பட்டது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அறத்தை வலியுறுத்தும் தமிழ் மண்ணில் உதித்த நீதி நூல்களையும் இரட்சணிய யாத்திரகத்தையும் ஒப்பிட்டு நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம் என்ற தலைப்பில் நூல் வடித்துள்ள அடைக்கலன சபை சகோதரி முனைவர் சிறியபுசு அவர்களை மனதார பாராட்டுகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். திருச்சி தஞ்சை மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருக்கக்கூடிய தென்னிந்திய திருச்சபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆயர் சந்திரசேகரன் அவர்கள் சொல்லுகிற பொழுது, கிருஷ்ணபிள்ளை அவர்கள் இயற்றிய இரட்சணிய யாத்திரகத்தை தமிழின் நீதி நூல்களோடு ஒப்பிட்டு இந்நூலினை அருட்சகோதரி சிறிய புஷ்பம் அவர்கள் உருவாக்கியுள்ளார். தமிழில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் சுமார் பதினோரு நீதி நூல்கள் இருக்கின்றன. கிறிஸ்தவ இலக்கியங்களில் பொதுவாகவே நீதி கருத்துக்கள் நிரம்ப காணப்படும். அவை பிற தமிழ் இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பார்க்கப்படுவது பாராட்டுக்குரியது. கிறிஸ்து நீதியின் அரசர், எங்கும் சமூக நீதி கரைபுரண்டு ஓட வேண்டும் என்பதை இறையரசின் சாரம். இந்த கொள்கையை வலியுறுத்தும் அருட்சகோதரியின் இந்நூல் அனைத்து சமயத்தவரும் படித்து இன்புறத்தக்கது என்று இந்த நூலினுடைய சாராமத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அருட்சகோதரி மரிய பிலோமி உங்களுடைய சபையினுடைய தலைவி சொல்லுகிற பொழுது, தமிழ் நிலத்தின் நீதி நூல்கள் மொழி, இனம், நாடு கடந்த தொலைநோக்குடன் மானிட உயர்வுக்கு வழி கூறியுள்ளது. மானிட விடியலுக்கு தனிமாந்தர் ஒழுக்கம் இன்றியமையாதது என்று நீதி நூல்கள் பதிவு செய்துள்ளவாறே இரட்சணிய யாத்திரகத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளதை நேர்த்தியாக தொகுத்து ஒப்பீடு செய்து ஆசிரியர் வழங்குவது சிறப்பானது என்று அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய ஆசான் முனைவர் மு இளமுருகன் இந்த நூலை பற்றி சொல்லுகிற பொழுது, நூலாசிரியர் அருட்சகோதரி முனைவர் தா சிறிய புஷ்பம் தமிழர் மெய்யியலும் கிறிஸ்தவ மெய்யியலும் ஒத்துப்போகும் பகுதிகளை ஒப்பிட்டு மெய்யியல் களத்தில் புதிய வரவாக ஆராய்ந்த அரிய முயற்சி பாராட்டுதலுக்குரியது என்று சொல்லியிருக்கிறார். எழுத்தாளர் அவர்களே, இந்த நீதி நூல்களுடைய சிறப்பு என்று பார்க்கிற பொழுது உங்களுடைய புத்தகத்தில் இருபத்தி ஆறாவது பக்கம், தமிழர்களின் உயர்ந்த நாகரீகத்தையும் பண்பாட்டையும் அறிவதற்கு நீதி நூல்கள் பதினொன்றும் துணை செய்கின்றன. அத்தோடு ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் மனித சமுதாயமும் பின்பற்ற வேண்டிய ஒழுக்க முறைகளை விரிவாக உரைக்கும் நூல்களாக இவை திகழ்கின்றன. இந்த நீதி நூல்கள் எல்லாமே அறத்தை மையப்படுத்தி இருக்கிறது. ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும், இந்த சமூகத்திற்கு ஏற்றபடி எவ்வாறு வாழ வேண்டும் என்பதைத்தான் இந்த நீதி நூல்கள் எல்லாமே சொல்லுகிறது. நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம். இந்த இரட்சணிய யாத்திரகத்தையும் நீதி நூல்களை ஒப்பிட்டு இந்த அருமையான நூலை படைத்திருக்கிறீர்கள். ஒரு சில இந்த ஒப்பீடுகளை நேயர்களுக்கு எடுத்து சொல்லுங்களேன் சிஸ்டர்.
ஒப்பீட்டு இலக்கியம் என்பது முன்னோர்களுடைய அந்த மொழி பொருளை நாம் போற்றுவது.
ம்
முன்னோர் கூறிய நாம் வந்து தனியாக ஒன்றும் பிறந்து விடவில்லை, இலக்கியமும் அது போன்றுதான். ஒப்பீட்டு அப்படி நூல் அப்படின்னு சொல்லும் பொழுது அது முன்னோர்களுடைய நூலை நூலினுடைய தாக்கம், அதனுடைய தாக்கம், அதனுடைய செல்வாக்கு தான் நம்ம எடுத்து சொல்கிறோம்.
சரிங்க சிஸ்டர்.
இப்போ இந்த அற அறங்களை பற்றி சொல்கின்ற பொழுது முதலில் நாம் பிரதானமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அன்பு. அன்பு என்று சொல்கின்ற பொழுது இயேசு அன்பு வாழ்க்கை வாழ்ந்தார்.
அதுதான் நம்ம நம்முடைய திருக்குறள் முப்பால் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அன்பிலர் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரிய பிறர்க்குன்னு சொல்லுது.
குறள் எழுபத்தி ரெண்டு.
குறள் எழுபத்தி ரெண்டுல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
இரட்சணிய யாத்திரிகத்தில் அதன் ஆசிரியர் எப்படி கொண்டு வருகிறார் என்றால், இந்த அன்புக்கு சான்றாக வாழ்ந்தவர் இயேசு ஒருவர் மட்டும்.
ம்ஹும்.
திருவள்ளுவர் சொல்லுகின்ற அன்புக்கு சான்றாக வாழ்ந்தவர் நம்முடைய இயேசு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம்.
அது ஒரு பாட்டுல அப்படியே அந்த அடிகளை எடுத்தாளுகிறார்.
அந்த பாட்டை வாசிங்களே சிஸ்டர்.
அன்பிலர் தமக்குரியர் அன்புடையர் ஆக்கை என்பும் உரியர் பிறர்க்கு என்னும் உரை எம்மான் தன்புடைய லாது எவரில் சான்றுபடுமாயின் முன்புமில்லை புன் பின்புமில்லை மூதுலகின் மாதோ அப்படின்னு சொல்றார்.
ம்.
அதாவது ஆஹ் இந்த திருவள்ளுவர் சொன்ன இந்த குறளுக்கு சான்றாக வாழ்ந்தவர் என்றுமே கிடையாது, மூ உலகில் வந்து இவரை தவிர யாரும் இல்லைன்னு சொல்றார்.
ஆண்டவர் இயேசுவை தவிர வேறு யாரும் இல்லை.
யாருமே இல்லை என்று உறுதிபட சொல்றார்.
அதாவது திருக்குறள் என்பது நீதி நூல்.
ஆமா.
அதை இரட்சணிய யாத்திராகமம் அதை ஒப்பிட்டு இரட்சணிய யாத்திரத்தை எழுதிய கிருஷ்ண பிள்ளை அவர்கள் எவ்வாறு திருக்குறள் சொன்ன கருத்தை இவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
இந்த நீதி நூல் என்பது இரண்டாவது நூற்றாண்டில் எழுதப்பட்டது. இரட்சணிய யாத்திராகமம் பதினெட்டாவது நூற்றாண்டில் எழுதப்பட்டது.
பதினெட்டாவது
முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த இயேசு கிறிஸ்துவிடம் உள்ள அந்த பண்பை இந்த இரண்டு நூல்களையும் எப்படி ஒப்பிட்டு பேசுகிறது என்பதை மிக அருமையாக ஒப்பிட்டு இருக்கிறீங்க. அடுத்த ஒரு உதாரணத்தை சொல்லுங்களேன் சிஸ்டர்.
செய் நன்றி பற்றி திருக்குறள் இவ்வாறு சொல்கிறது.
சரி.
என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு.
ம்.
ஒருவர் செய்த நன்றியை உதவியை நாம் எப்பொழுதுமே மறக்கக்கூடாது.
ம்.
அவர்களுக்கு உய்வு மற அப்படி மறந்தால் அவர்களுக்கு உய்வு இல்லை என்ற மீட்பில்லை அப்படிங்கிற கருத்திலே சொல்கிறார்.
ம். மீட்பு இல்லை. ஓகே. அது திருக்குறள் நூற்றி பத்து. இந்த ஒரு இது வந்து நீதி நூல்கள். இதன் இதனுடைய ஒப்பீடாக இரட்சணிய யாத்திரகத்தில்
இதனுடைய ஒப்பீடாக இரட்சணிய யாத்திரிகத்தினுடைய காப்பிய தலைவன் இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன சொல்றா அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவன் செய்த நன்றியை நான் மறந்துவிட்டேன் என்று சொல்லுகிறார்.
ம்ஹும்.
அது இரட்சணிய யாத்திரிக பாடல் என்ன அப்படிங்கும்போது, நன்றி கொன்று இறைவனை மறந்து, இறைவன் செய்த நன்றியை நான் மறந்து விட்டேன், அப்படிப்பட்ட கீழோனாக நான் இருக்கிறேன் என்று சொல்கிறார்.
ம்.
நன்றி கொன்று இறைவனை மறந்து நாடோறும் புன்தொழில் புரிந்து வீண் பொழுது போக்கிய வன்றலை புலையனேன் அப்படின்னு தன்னுடைய பாட்டில் தன்னை பற்றியே அறிமுகம் செய்கிறார்.
ம்.
நான் இறைவன் செய்த நன்றியை மறந்து விட்டேன் என்று தன்னை சொல்கிறார்.
இதே செய்தியை மற்ற நீதி நூல்கள் நாலடியார், இனியவை நாற்பது, மற்ற நூல்களுமே நன்றியை பற்றி அதிகமாக பேசுகிறது.
ம் நன்றியை பற்றி பேசுகிறார்.
இன்னொரு உதாரணம் சொல்லுங்களேன் சிஸ்டர். இப்போ அன்பை பற்றி சொன்னீங்க, நன்றியை பற்றி சொன்னீங்க. மூன்றாவதாக பக்கம் எண்பதுல அந்த பொறுமை என்கிற ஒரு பழக்கத்தை ஒப்பிட்டு பேசியிருக்கிறீங்க. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. குறள் எண் நூற்றி ஐம்பத்தி ஒன்று.
நூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதில் வந்து இயேசுநாதருடைய அந்த பொறுமை பண்பு இங்கே விளக்கப்படுகிறது. அவர் எப்படிப்பட்ட துன்பங்களை அனுபவித்தார் என்றால் மிக அதிகமான துன்பங்களை அனுபவித்தார். எல்லாரும் எள்ளி நகையாடுறாங்க, கசையால் அடிக்கிறாங்க, காரி உமிழ்றாங்க, நீண்ட நெடியதொரு சிலுவையை கொண்டு தோள் மேல் சுமத்தி அவரை வீதி வழியை அழைச்சிட்டு போகிறாங்க.
ம்.
கடைசியாக அவர் துன்ப பாடுகள் நிறைய படுறாரு. கடைசியாக ஒரு இரும்பு ஆணியை கொண்டு கைகளையும் கால்களையும் துளைக்கிறான்.
ம்.
அப்படிப்பட்ட பொழுதிலும் அவர் எப்படி பொறுமையாக இருந்தார் என்பதை இரட்சணியாத்திரிக பாடல் சொல்கிறது. பக்கம் எண்பத்தி ரெண்டுல வல்லானை எள்ளி புறக்கணித்து வாய் மதமாய் சொல்லாத நிந்தை மொழி சொல்லி துணிந்து ஏற்றம் பொல்லாங்க எல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார். அந்த பொறுமையை அழகா வந்து இரட்சணியாத்திரிக ஆசிரியர் சொல்றார்.
ம்.
இயேசுவோட பொறுமை.
ஓகே. இறுதியாக இன்னொரு ஒரு பண்பை ஒப்பிட்டு சொல்லுங்களேன் சிஸ்டர்.
அருள் செல்வம் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.
பக்கம் தொண்ணூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன்.
தொண்ணூற்றி ஒன்று திருக்குறள் சொல்கிறது, அருளின் அருள் செல்வம் செல்வத்தில் செல்வம், பொருள் செல்வம் பூரியார் கண்ணும்ல அப்படின்னு சொல்லுது.
ம். ம். குறள் இருநூற்றி நாற்பத்தி ஒன்று.
இரநூத்தி நாற்பத்தி ஒன்றாவது குறள் சொல்கிறது. இப்போ அதே சொற்றொடரை இங்கே இரட்சணிய யாத்திரிக ஆசிரியர் பயன்படுத்துகிறார். அருளின் செல்வமே செல்வம் அப்படிங்கிற வார்த்தையை சொல். மற்ற செல்வங்கள் பொருள் செல்வம் எல்லாம் நீர்நிலையிலே இருக்கின்ற அலைகளைப் போல அது வறுமையை தான் உண்டாக்கும் மொழியே அது கடவுளிடம் நம்மை அனுப்புக நம்மை கொண்டு செல்கின்ற அருளாக இருக்காது என்று சொல்லி அருள் செல்வம் செல்வத்துள் செல்வம்.
ம். ம். நன்றி எழுத்தாளர் அவர்களே. மிக அருமையாக அந்த நீதி நூல்களில் வரக்கூடிய கருத்துக்கள் எவ்வாறு இரட்சணிய யாத்திரகத்திலே கிருஷ்ணபிள்ளை அவர்கள் ஒப்பிட்டு பேசியிருக்கிறார்கள், அதே கருத்தை சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் ஒப்பிட்டு இரண்டையும் நீங்கள் படித்திருக்கிறீர்கள். ஆண்டவர் இயேசு முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த அவருடைய கருத்துக்கள் எவ்வாறு தமிழ் இலக்கியங்களிலே மலிந்து கிடக்கிறது என்பதை உங்களுடைய ஆய்வு மிக அருமையாக காட்டுகிறது. இந்த நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம் என்ற நூலை படைத்திருக்கிற நீங்கள் இன்றைக்கு இந்த ஒப்பீட்டு இலக்கியத்தை படைத்திருக்கிறீர்கள். இந்த ஒப்பீட்டு இலக்கியத்தை இன்றைய எழுத்தாளர்கள் எந்த அளவுக்கு இதில் ஆர்வம் காட்டுகிறார்கள்? அது ஆய்வு மாணவர்கள் இந்த ஒப்பீட்டு இலக்கியத்தில் ஆர்வம் காட்டுகிறார்களா இந்த காலகட்டத்தில்?
ஒப்பீட்டு இலக்கியம் அப்படின்னு சொல்கின்ற பொழுது இது ஆங்கில மொழியிலே மற்ற மொழிகளிலே இது மிகவும் சிறப்பாக இருந்தது. நம்முடைய தமிழிலே பின்னாட்களில் தான் அது எழுதப்பட்டு வந்தது.
சரிங்க சிஸ்டர்.
இப்போ நான் இந்த தேடலில் ஈடுபட்ட பொழுது கிறிஸ்தவமும் தமிழும்,
ம்.
திருக்குறளும் கிறிஸ்தவமும் அப்படின்ற பல தேடல்களுக்கான ஒரு நூலை நான் பார்த்தேன்.
ம்.
இப்பொழுது எழுதி கொண்டிருக்கிறார்கள். இது இன்னும் பரவலாக எழுதப்பட வேண்டும். இது வந்து அவசியமானது. நாடு மொழி அனைத்திலும் கலாச்சாரம் என நாம் போற்றுவதற்கு இது ஒரு உதவியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
அதாவது இப்போ ஒரு உதாரணத்துக்கு இயற்கை அப்படின்னா அந்த இயற்கையை மையப்படுத்தி ஒரு புத்தகம் எழுதலாம். ஆனால் ஒப்பீட்டு இலக்கியங்கள் படைக்கிற பொழுது அந்த இரண்டு இலக்கியங்களையும் நம்ம கொஞ்சம் அதை பற்றிய நமக்கு அறிவு இருக்கணும்.
ஆமாம், அறிவு வேண்டும்.
அப்படி இருக்கிற பொழுது அதை நம்ம ஒப்பிட்டு அதை படிக்க முடியும். நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரகம் என்ற இந்த நூலை படித்த பொழுது எனக்கு உள்ளத்தில் தோன்றியது சிஸ்டர், இந்த கிறிஸ்தவ மதிப்பீடுகள் கிறிஸ்தவத்துக்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் மிக ஆழமான நெருக்கமான உடல் உறவு இருப்பதை நாம் பார்க்கிறோம்.
ம்
கிறிஸ்தவ இலக்கியங்களில் குறிப்பாக வந்து வீரமாமுனிவர் படைத்த தேம்பாவணி, கிருஷ்ணபிள்ளை அவர்கள் படைத்த இந்த இரட்சணிய யாத்திரகம், இவை இரண்டுமே தேம்பாவணி என்பது புனித சூசையப்பரை மையப்படுத்தி எழுதியிருக்கிறது. இந்த இரட்சணிய யாத்திரகம் என்பது பிரிந்த சபையாரை பிரிந்த சபையாருடைய அந்த இலக்கியமாக கருதப்படுகிற இரட்சணிய யாத்திரகம் ஒரு நித்திய வாழ்வை அடைவதற்கான அந்த பயணம், அந்த கிறிஸ்தியான் என்பவனை கருப்பொருளாக கொண்டு கதாநாயகனாக கொண்டு அவன் எப் எப்படி அந்த நிச்சய நித்திய வாழ்வை அவன் அடைகிறான், அந்த பயணத்தில் அவன் சந்தித்த பிரச்சனை என்ன, அந்த பயணத்தில் அவன் தடுமாறிய நிலைகள் எல்லாம் குறித்து காட்டுகிறது. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது இந்த இலக்கியத்திற்கும் தமிழுக்குமான அந்த உறவு, இன்றைக்கு தமிழ் அகராதியை உருவாக்கியவர்களே வேத போதர் மிஷினரிமார்கள் தான். இன்னொன்று, தமிழ் இலக்கியத்திற்கு இன்றைக்கு மிஷினரிமார்கள் செய்த தொண்டு என்பது அளவிட முடியாத ஒன்றாக இருக்கிறது. இந்த ஒரு நூலில் சிஸ்டர், இனி வரக்கூடிய எழுத்தாளர்கள் இந்த ஒப்பீட்டு இலக்கியங்களை எப்படியெல்லாம் நூல்களை படைக்கலாம்னு நீங்கள் பரிந்துரை செய்கிறீங்க?
இப்போ வந்து நீதி நூல்களை மட்டும்தான் நாங்கள் மையமாக வச்சு நான் இந்த நூலை படைத்திருக்கிறேன். ஆனால் நீதி நூல்களுக்கு அப்பாற்பட்டு பல நூல்கள் இருக்கிறது.
ம்
இப்போது அவ ஔவையார் இவள அவர் உள்ளே வரமாட்டார், அவர் நீதி வெண்பா, இப்படி பல நூல்கள் இருக்கிறது. தமிழில் படி அது ஒரு சுரங்கம், அது ஒரு கருவூலம்.
ம்
அதை வந்து எளிதில் நாம் மதிப்பிட்டு விட முடியாது. அது ஒரு பெரிய ஒரு கடல் போல தான், தமிழ் கடல் என்று சொல்லலாம்.
சரிங்க சிஸ்டர்,
அப்படிப்பட்ட நூல்களை நாம் தேடி படித்து மற்ற நூல்களோடு நாம் ஒப்பிட்டு நிறைய எழுதலாம். எழுதுவதற்கு ஒரு கடல் இருக்கிறது.
நன்றி சிஸ்டர். இப்போ நற்செய்தி பணி என்று சொல்லுகிற பொழுது நற்செய்தியை நம்ம நேரடியாக விவிலியத்தை கொண்டு நம்ம அறிவிக்கிறோம். பாடல்கள் வழியாக, எழுத்துக்கள் வழியாக, இன்னும் எத்தனையோ விதங்களில் நற்செய்தி அறிவிப்பணி நடக்கிறது. இது போன்ற இலக்கியங்களை வாசித்து அந்த இலக்கியத்தில் இருக்கிற கிறிஸ்துவ மதிப்பீடுகளை நம்ம சொல்லுகிற பொழுது இதுவும் ஒரு வகையான நற்செய்தி பணியாகவே நான் பார்க்கிறேன்.
இந்த அலைபேசியினுடைய தாக்கம் இன்று அதிகமாக இருக்கிறது. இளைஞர்களும் பெரியோர்களுமே அந்த அலைபேசியை அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பதிலாக இந்த வாசிப்பை மிக அதிகமாக நேசித்து அதிலிருந்து நம்முடைய அறிவை, அனுபவத்தையும் அறிவையும் வளர்த்து கொண்டு அனுபவத்தையும் பெருக்கி கொண்டு நாம் நிறைய நூல்களை படித்தால் ஒரு அறிவின் நூலகம் என்பது ஒரு அறிவின் கருவூலம். அங்கே த நிறைந்து கிடக்கும் செல்வங்கள் அதிகம்.
ம்.
அதை நாம் வாசிப்பை அதிகமாக்கி கொள்ளலாம் என்பதுதான் என்னுடைய ஒரு முக்கியமான கருத்து.
நன்றி சகோதரி அவர்களே. இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியுடைய நோக்கமே புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதும், புத்தகம் எழுதக்கூடியவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நிகழ்ச்சியுடைய நோக்கமே. உங்களை போன்ற புதிய எழுத்தாளர்களை இந்த மாதா தொலைக்காட்சி அறிமுகப்படுத்தும் வழியாக நிறைய புதிய எழுத்தாளர் உருவாக வேண்டும். இந்த புத்தகம் பேசும் நிகழ்ச்சியில் கடந்த நான்கு ஆண்டுகளை நான் ஏறக்குறைய ஒரு ஒரு முந்நூறு பேரையாவது நான் நேர்காணல் செய்திருப்பேன். இது போன்று இந்த முந்நூறு பேரை நான் நேர்காணல் செய்திருக்கேன். முந்நூறு புத்தகத்தை நான் வாசித்து வாசித்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வழியாக நானும் புத்தகம் வாசித்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய நிறைய வாசகர்களும் புத்தகம் வாசிக்கக்கூடிய ஆர்வத்தை பெற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கமே புத்தகம் அதிகமாக வாசித்தல், புத்தகம் எழுதுபவர்களை உற்சாகப்படுத்துதல். எனவே உங்களுடைய கருத்துக்கு மிகுந்த நன்றி.
என்னை இந்த மாதா தொலைக்காட்சிக்கு அழைத்து இந்த ஒரு அருமையான நிகழ்வை நான் புதியதாக மேற்கொள்ள எனக்கு ஆலோசனை வழங்கி எனக்கு வழி நடத்துதல், உங்களுடைய வழிநடத்துதல் எனக்கு மிக அருமையாக இருந்தது. ரொம்ப எளிமையாக நீங்கள் என்னை அணுகி இப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக அழகாக எனக்கு எடுத்து சொன்னீர்கள். ஆகவே உங்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சிஸ்டர். உங்களுடைய இந்த எழுத்து பணி தொடர்ந்து இன்னும் நிறைய ஒப்பீட்டு இலக்கியங்கள் படைக்க உங்களை மாதா தொலைக்காட்சி வாழ்த்துகிறது. மிக அருமையாக நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரிகம் என்ற நூலை படைத்திருக்கிற உங்களை மாதா தொலைக்காட்சி வாழ்த்தி தொடர்ந்து உங்களுடைய எழுத்துப்பணி தொடர உங்களை வாழ்த்துகிறோம்.
நன்றி ஃபாதர்.
என்ன நேயர்களே, நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சி கலந்து கொள்ள வேண்டுமா? நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என்ன நேயர்களே, நீதி நூல்களை போற்றும் இரட்சணிய யாத்திரிகம் என்ற அருமையான நூல் தேவைப்படுவோர் சதங்கை வழியாகவோ அல்லது எழுத்தாளரை நேரடியாக தொடர்பு கொண்டோ பெற்றுக்கொள்ளலாம். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, புத்தகம் பேசுகிறது என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.